அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். கும்பராசி நேயர்களுக்கு குரு பகவானின் பெயர்ச்சி. குரு பகவான் பெயர்ச்சி இந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதி மேசத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகுதுங்க. இந்த பெயர்ச்சி ஒரு வருஷ காலங்க. வரக்கூடிய 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும், அதாவது உங்களுடைய ராசிக்கு இந்த குரு பகவான் எந்த அளவுக்கு ஒரு பலன்கள் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. கும்பராசி நேயர்கள் அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 1 2 3 பாதம், அதே மாதிரி poorattathi நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் கொண்ட ராசி தான் கும்பராசி நேயர்கள். இந்த கும்பத்தில் பிறந்தவங்க யோகக்காரகன் சொல்லலாங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயத்தில் ரொம்பவுமே நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. தனக்கு இருக்குதோ இல்லையோ மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா போய் நிற்கக்கூடிய அளவுக்கு மட்டும் இல்லை, கொடுக்கக்கூடிய நிலையில் நீங்கள் இருப்பீங்க. அதே மாதிரி அனுபவசாலிகள்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் இல்லையா உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னா அந்த சனி பகவான்ங்கிறது அதாவது ஜீவனக்காரகன், உழைப்பாளி, திறமசாலி, அறிவாளி, ஆற்றல்வாளி எல்லாமே இருந்தாலும் யாருடைய சப்போர்ட் உங்களுக்கு இல்லாமலேயே தனிப்பட்ட ரீதியிலேயே சாதிக்க பிறந்த ராசி தான் அதாவது கும்ப ராசி. இந்த ராசியில் பிறந்த உங்களுக்கு இப்போ ஏழரை சனி வேற, ஜன்மி சனி ஆட்டி படைக்கக்கூடிய நிலை. இந்த 3.5 வருஷ காலம், கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆக போகுது. கொஞ்சம் சிரமமான காலகட்டங்களை தான் நீங்கள் சந்திச்சுட்டு இருந்தீங்க. ஆனால் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்போ 4ஆம் இடத்திற்கு போகும்போது இது ஒரு பொன்னான காலம். ஏன்னா குரு பகவான் தான் 9 நவக்கிரகங்களையும் முழு சுபர். குரு ஒருத்தருக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா கண்டிப்பாக பெரும் செல்வாக்கு ஒரு அதிபகங்களாக வாழக்கூடிய யோகம் கொடுப்போம். அதே மாதிரி இந்த குரு 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கு போகும்போது உங்களுக்கு தாயார் ஸ்தானம்னு சொல்லலாம். நிம்மதி அடையக்கூடியது அந்த சுகஸ்தானம் தான். அது மட்டும் கிடையாது, ஒரு வண்டி, வாகனம், ஆடம்பரம், சொத்துக்கள் உருவாக்கக்கூடியது, ஒரு வீடு வாசல் வரைக்குமே உருவாக்கக்கூடிய அந்த இடம்தான் 4ஆம் இடம். அப்போ இந்த இடத்திற்கு gurupeyarchi ஆகும்போது உங்களுக்கு முன்கூட்டி கடந்த காலத்தில் நீங்கள் ஒரு முயற்சிகள் எடுத்து ஒரு முழுமையடையாத சில விஷயங்கள், அது ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா நல்லா படிச்சிருப்பீங்க, அற்புதமான ஒரு நல்ல மார்க் எடுத்து நல்ல காலேஜ் எல்லாமே முடிச்சுட்டு இன்றைக்கி தகுந்த வேலை இல்லாமல் இருப்பீங்க. ஒரு பக்கம் வேலைக்கு போவீங்க, அந்த வேலை வந்து கொஞ்ச நாள் இருக்கும், பார்த்தோம்னா அந்த வேலை நிரந்தரம் இல்லை. இன்னொரு பக்கம் போகலாம், அலைமோதிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அங்கே போகலாம், இங்கே போகலாம், இங்கே போகலாம், எங்கேயும் நிரந்தரமான வேலை இல்லை. சில இடத்துல பார்த்தோம்னா நீங்கள் நல்லாவே வேலை செய்தாலும் அந்த இடத்துல உங்களை வந்து ஏதோ ஒரு சூழ்ச்சி வலையில் சிக்கி அந்த இடத்துல நிரந்தரமாக வேலை இல்லாமல், அடுத்தவங்க வந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும், ஆனால் நாம் ஏற்கனவே வேலை செஞ்சிருக்கோம், வேலை இல்லைன்ட்டாங்க. அப்படிங்கிற ஒரு சிரமங்கள் எல்லாமே உங்களுக்கு கடந்த காலத்தில் ஏற்பட்டு. சிலருக்கு பார்த்தோம்னா சொந்தமாக வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க, தொழில் அருமையாக பண்ணிட்டு இருந்தேன், 10 பேரில் 50 500 பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடியவங்களாக இருந்தாலும், ஆனால் சம்பாரித்து சம்பாரித்து ஒரு சாதிச்சிருவோங்கிற நம்பிக்கை நாணயத்தில் நம்ம எல்லாம் போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தோம்னா தொழில் சரியில்லை, மந்தமாகி போச்சு. கடமைக்கு தொழில் நடத்திட்டு இருக்கிறேன், பெருமைக்கு தொழில் நடத்திட்டு இருக்கிறேன், ஆனால் புகழ் இல்லை, கௌரவத்துக்காக விடாமல் தொழில் பண்ணுற மாதிரி இருக்குதே தவிர ஆனால் லாபத்தை அடைய முடியல அப்படிங்கிற ஒரு நிலை கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவிச்சிங்க. ஆனால் இந்த குழப்பத்தில் இருந்து, இந்த ஒரு நஷ்டத்தில் இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு யோகமாக இந்த குரு பகவான் 4ஆம் இடத்தில் இருந்து 3 பார்வைகள், சப்தம பார்வைகள் அப்படின்னா கரெக்டாக 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குது. சரிங்களா? அப்போது 8ஆம் இடங்கிறது என்னங்க? அதாவது தூர பிரயாணம், வெளிநாடு வெளி சம்பந்தப்பட்டது, கடல் கடந்து போகிற பிரயாணங்கள், கடல் கடந்து செய்யக்கூடிய ஒரு தொழில் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி சில வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். அது மட்டும் இல்லை, திடீர் அதிர்ஷ்டம்னு கூட சொல்லுவாங்க. ஒரு பிஸ்னஸ் டக்குன்னு நம்ம ஒரு தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அந்த பிஸ்னஸ் ஏற்கனவே பல பிஸ்னஸ் பண்ண ஒன்றுமே சரியில்லை, அதை பண்ண இது பண்ண எல்லாமே லாஸ், நஷ்டம், கடைசி கடன்காரன் ஆகிட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இத்தனை நாள் நான் பாடுபட்டு கஷ்டப்பட்டு எதுவுமே சக்ஸஸ் பண்ண முடியல, ஆனால் இப்போ சக்ஸஸ் அப்படிங்கிற வாய்ப்பு இந்த ஒரு வருஷத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அந்த 8ஆம் இடம்ங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றம், எதிர்பாராமல் கிடைக்கக்கூடிய நன்மைகள் கண்டிப்பாக அந்த 8ஆம் இடத்தை குரு 5ஆம் பார்வை பார்க்குறது ஒரு யோகத்தை கிடைச்சே தீரும். சில பிரச்சனைகளிலிருந்து முடிவுக்கு வந்துருச்சு, சில கடன் பிரச்சனை கடன் கட்டிட்டு அப்படிங்கிற வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு சகாயமாக உங்களுக்கு ஈஸியாக அமையக்கூடிய இந்த காலகட்டமாக இருக்குதுங்க இந்த குரு பயிற்சி. அதே நேரத்தில் இந்த குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்தில் இருந்து ஏழாம் பார்வையாக கரெக்டாக 10ஆம் இடத்தை பார்க்குதுங்க. ஏன்னா ஒரு மனிதன் நல்ல நிலையில் இருக்கணும்னா தொழில் நல்லா இருக்கணுங்க, ஜீவனஸ்தானம் நல்லா இருக்கணும். நம்மளுடைய அடையாளமே நம்ம தொழில் தாங்க. நம்ம என்னதான் வந்து ஒரு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் நாம் ஒரு நிரந்தரமாக ஒரு தொழில் பண்ணி அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் ஒரு மேன்மையாக அடைய முடியும். நம்ம பொருளாதாரத்தை பலப்படுத்த முடியும். குடும்பத்துக்கு தேவையான வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி வைக்க முடியும். குழந்தைங்களுக்கு தேவையான கல்வியிலிருந்து அவங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்பு வரைக்கும் உருவாக்க முடியும். ஆனால் உங்களுக்கு தொழிலே கொஞ்சம் நேர காலத்தில் இருந்து தொழில் சம்மந்தப்பட்ட விதத்தில் சரியில்லாத அளவுக்கு தான் போயிட்டு இருந்தது. இந்த குரு பார்வை கரெக்டாக ஏழாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் மேன்மை அடைவீங்க. தொழிலை எதிர்பாராத ஒரு திருப்பு முனை ஏற்படும். பட்ட நஷ்டத்துக்கு பட்ட கஷ்டத்துக்கு பலன் அடைஞ்சோம் அப்படிங்கிற ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படுங்க. தொழிலில் ஆடம்பரத்தை கொடுக்கும். புதிய ஒரு முயற்சிகள் எடுக்கிறது, புதிய ஒரு முதலீடு போட்டு தொழில் பண்ணுறது, இல்லை வந்து நம்ம ஒரு வேலைக்கே போயிட்டு இருக்கிறோம்னா ஒரு அரசாங்கத்துறையிலேயே வேலை செஞ்சுட்டு இருந்தோம்னா அங்கே ஒரு அங்கீகாரம் கிடைக்காமல் இருக்கிறது, அதாவது நமக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்ப்போம், கிடைக்காது. அங்கே ஒரு மன அழுத்தத்தை கொடுப்பாங்க. ஒரு நல்லாவே நம்ம வேலை செய்வோம், ஆனால் பார்த்தோம்னா ஒரு மேல் அதிகாரிகள் நம்மளை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி, அதாவது அடுத்தவங்களுடைய வேலை இழுத்து போட்டு நாம் செஞ்சாலும் நமக்கு நல்ல பேர் கிடைக்காது. அடுத்தவங்களுக்கு வந்து ஏமாத்துறவங்களுக்கு கூட நல்ல பேர் வரும். இந்த மாதிரி ஒரு நிலை. ஏன்னா ஜென்ம சனி வேற, அதுவும் 3ஆம் இடத்துல இப்போ 2ஆம் இடத்துல ராகு வேற இருக்குதுங்க. குழப்பங்கள் நம்மளுடைய வார்த்தையை நமக்கு பகையாக்கும். நம்ம உண்மையே சொன்னாலும் அதில் வந்து அடுத்தவங்க வந்து நம்மளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி சில சூழ்நிலைகள் உருவாக்கி வைக்கும். அதே மாதிரி குடும்பத்திலையும் பார்த்தோம்னா ஒரு வீட்டுக்கு வந்தால் சின்ன சின்ன சங்கடங்கள் கூட பெருசாக்குறது, மனசார வந்து சரியாக சாப்பிட முடியல, சரியாக தூங்க முடியலைங்க, ஏதோ சிந்திச்சுட்டே இருக்கிறது, இரவு நேரத்தில் யோசிக்க வைக்கிறது. ஸோ ஒரு முயற்சிகள் எடுத்தால் எதுவுமே வந்து நடக்கலையே, அதை இப்படி செய்யலாமா, இப்போ அப்படி செய்யலாமா அப்படிங்கிறது சிந்தனைகளை தூண்டி விட்டு அந்த சிந்தனைகளுக்கு தகுந்த மாதிரி நம்மளால் செயல்படுத்த முடியாமல் போகிறது ஆச்சுங்களா. இந்த நிலையெல்லாம் மாறும். காரணம் என்னென்னா பாக்கியஸ்தானத்தில் ஏற்கனவே உங்களுக்கு வந்து கரெக்டாக கேது பகவான் உட்காந்துருச்சு அப்படின்னா வம்பு தும்புகள் சொந்த பத்திரம் வந்த சிக்கல்கள்லாம் 5ஆம் பார்வையை குரு பார்க்கும்போது அதை நிவர்த்தி, இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும். எல்லாத்தோட 12ஆம் இடத்தை 9ஆம் பார்வையை குரு பகவான் பார்க்குதுங்க. 12ஆம் இடங்கிறது என்னங்க? அதாவது விரயஸ்தானம். விரயஸ்தானத்தை குரு பார்த்தா என்னங்க அப்படின்னு கூட நினைக்கலாம். விரயத்தை பார்க்கும்போது சுப விரயங்கள் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு 7.5 சனி வாரம் நடந்துட்டு இருக்குது, எது எடுத்தாலும் நஷ்டமாக போகுது, தொட்டது போகிற பிரச்சனையாக வருது, அடுத்தவங்க பாவம்னு போய் ஒரு உதவி பண்ண கூட ஒரு பிரச்சனை நீங்கள் சிக்கிக்குவீங்க. அதனால் இப்போ வந்து ஒரு சுப செலவுகள் பண்ணுறது. சுப செலவுங்கிறது என்ன? வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, சுப நிகழ்ச்சிகள் பண்ணுறது, வீட்டில் ஒரு கல்யாணம் சம்மந்தப்பட்ட ஒரு நல்ல விசேஷங்கள் பண்ணுறது. அதாவது ஒரு செலவு பண்ணுறோம், அது நம்ம தேவைக்கு பண்ணுறது. ஆனால் முதல்ல எப்படி இருந்தது? தேவையில்லாமல் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு கொடுத்து நம்ம பணம் இழந்து நம்ம கெட்ட பேர் வாங்குறது, அடுத்தவங்களுக்காக நம்ம உழைச்சி அங்கே பார்த்தா கெட்ட பேர் வர்றது, இந்த மாதிரி எல்லாமே நடந்தது, எல்லாமே முடிஞ்சது ஆச்சுங்களா. இப்போது அதாவது 12ஆம் இடத்தை குரு பகவான் 9ஆம் பார்வையை விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால சுப செலவுகள், ஆடம்பரமான நல்ல விஷயங்கள் ஏற்பாடு பண்ணுறதுங்க. அது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அதனால் கடுமையான முயற்சிகள் எடுங்க, உங்களுக்கு வளர்ச்சிங்கிறது இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு திறமையினால் தொழில் பண்ணுறது, வாக்கு பேச்சு திறமையினால் வேலை செய்கிறதுங்க. அந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கமிஷன் தொழில், அதே மாதிரி வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட ஒரு டச்சப்பான ஒரு தொழில், அதே மாதிரி பெயிண்டிங் சம்மந்தப்பட்டது, இரும்பு இயந்திரம். ஏன்னா கும்பராசினியர்களுக்கு மோட்டார் சம்மந்தப்பட்ட ரீதியிலையும் ஆர்வங்கள்லாம் அதிகமாக இருக்கும். ஒரு வண்டி வாகனம், ஒரு மெஷினரி ஐட்டம், ஒரு எலக்ட்ரிக் அண்ட் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட ஒரு வேலைகள் செய்யக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த gurupeyarchi பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான ஒரு யோகமான பலன்களாக அமையும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் சில கசப்புகள் ஏற்பட்டவங்களுக்கு, திருமணம் சார்ந்த விஷயத்தில் குழப்பங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கசப்புகள் போய் ஒரு ஒற்றுமையை கண்டிப்பாக நிலைநிறுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். கல்வி கற்கக்கூடிய மாணவி மாணவிகளுக்கு கண்டிப்பாக இந்த gurupeyarchi 4ஆம் இடத்தில் வர்றதுனால உயர்கல்வி படிக்கக்கூடிய சாதுர்த்தியமான வாய்ப்புகள் ஏற்படும். நம்ம பிடிச்ச காலேஜுக்கு போகிறது, நம்ம எதிர்பார்த்த மார்க்கு கிடைச்சிருச்சுங்கிறது மன நிறைவு அடையிறது. அதே மாதிரி பெற்றவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நிலையை கண்டிப்பாக மாணவி மாணவிகள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்படின்னா ஒரு நல்ல மதிப்பெண்கள் வரும். அதனால் கடுமையாக கண்டிப்பாக நீங்கள் உழைச்சிங்கன்னா அதுக்கு உண்டான பலன் இந்த குரு பகவான் பெயர்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது உறுதிங்க. அதே சமயம் இப்போ நான் சொன்னது அதாவது கோச்சார பலன், உங்கள் ராசியை வச்சு சொல்லக்கூடியது. ராசிங்கிறது எது சொல்கிறோம்? சந்திரனை வச்சு சொல்கிறது. ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா ஜனன ஜாதகத்தில் லக்னம் என்ன, அதே மாதிரி இப்போது என்ன தசா புத்தி நடக்குது, எத்தனை ஒவ்வொரு திசைக்கு எந்த பலன் அப்படின்னா எவ்வளோ பலம் பெற்று இருக்குது, அதாவது சுப திசையா அசுர திசையா அப்படிங்கிறது பல விதமான அதாவது சூட்சுமங்கள் உண்டு. அப்படிங்கிறதுனால உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோச்சார பலனும் அதாவது உங்களுடைய சுய ஜாதகத்தோடைய பலனும் ஒப்பிட்டு பார்த்து அதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணுங்க. கண்டிப்பாக வளர்ச்சிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் கும்பராசி நேயர்களுக்கு. சரிங்களா? நீங்கள் எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் தெரியப்படுத்தி உங்களுடைய முழுமையான பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே சமயம் இந்த குரு பயிற்சினால் உங்களுடைய மென்மேலும் வளர்ச்சி, மகிழ்ச்சி, சந்தோஷம் பெருக வேண்டும் என்னும் வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.